Hi friends, welcome to Sri Lakshmi Tex. இன்றைக்கி என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம்னா சாமுத்திரிகா பட்டு புட்டா எம்போஸ் சாரீங்க. இந்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி போட்டிருந்தோம். அந்த கலெக்ஷன் எல்லாமே சேல்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நியூவாக வந்து கலெக்ஷன்ஸும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸும் வந்திருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா ரெடி ஸ்டாக்காக 600 சீலை இருக்குது. நீங்கள் பிஸ்னஸ்க்கு வேணாலும் எடுத்துக்கலாம். இல்லை ஒரு சீலை வேணும்னா கூட நாங்கள் பார்சல் போட்டுருவோம், கொரியர் போட்டுடலாம். Single piece all over India courier போட்டுடலாங்க. நீங்கள் பிஸ்னஸ்க்குன்னு எடுக்கும்போது 15 பீஸ்க்கு மேலே எடுத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் விலை குறைச்சி கொடுப்போம். அப்படி பிஸ்னஸ்க்கு எடுக்கிற மாதிரி இருந்தாக்கா வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணிங்கன்னா, ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா நாங்கள் டீட்டெயில் சொல்லுவோம். இதனுடைய சிங்கிள் பீஸ் ரேட்டு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு 600 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தாங்க. இது ஏன் இந்த விலைக்கு கொடுக்க முடியுது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா, நாமளே ஓன் மேனுஃபேக்சரின்றனால தான் இந்த விலைக்கு கொடுக்க முடியுது. ஒவ்வொரு சரியாக காமிக்கிறோம் பாருங்கள். எல்லா சாரியுமே ஓப்பன் பண்ணி காமிச்சிடறேன். நீங்கள் ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க, டீட்டெயில் அனுப்புகிறோம். இந்த சாரீ பாருங்கள், பிங்க் கலர் சாரீ. இந்த மாதிரி எம்போஸ் டிசைன் ப்ளஸ் புட்டா, ஜரிகை புட்டா, பார்டர் ஜரிகையோடு வந்திருக்கும். காப்பர் ஜரிகை, முந்தி ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு, மாம்பழ கலர், எல்லோ கலர் கான்ட்ராஸ்ட்டு, ப்ளவுஸும் சேம் கலர். இது உள் சுத்துங்க. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு இந்த ஜரிகை புட்டா ப்ளஸ் எம்போஸ் டிசைன் வந்துடும். எந்த சாரீ வேணுமோ ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஃபோன் கால் பண்ணாதீங்க, அதிகம் அட்டன் பண்ண முடியல. நீங்கள் ஜஸ்ட் மெசேஜ் பண்ணிங்கனாலே நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவோம். அப்படி ரிப்ளை வரலைனாக்கா திரும்பியும் ஒரு மெசேஜ் பண்ணுங்கள், ஹாய்ன்னு கூட மெசேஜ் பண்ணுங்கள், நாங்கள் பார்த்துக்குறோம். ஓகேங்களா? இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு கிராண்ட் லுக்கில் green colour, Ananda green colour மாதிரி. பூவுமே நல்லா குட்டி குட்டியாக அழகாக இருக்குங்க. முந்தி ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னாக்கா பிங்க் கலரில் வந்துடும். முந்தி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டபுள் டிசைன் வந்துடும். பார்டரும் நல்லா காப்பர் ஜரிகையோட சூப்பராக கொடுத்துருக்கோம். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு, இது உள் சுற்றி எம்போஸ் டிசைன் வந்துடும். சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு இந்த ஜரிகை புட்டா ப்ளஸ் எம்போஸ் டிசைன் வந்துடும். எந்த சாரீ வேணுமோ ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த விலைக்கு எங்கேயுமே கிடைக்காது. ஜஸ்ட் 600 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஒரு சாரீ வேணும்னா கூட ஆல் ஓவர் இந்தியா கொரியர் போட்டுருவாங்க. நீங்கள் பல்காக எடுக்கணுன்னாக்கா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நாங்கள் டீட்டெயில் அனுப்புகிறோம். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா onion pink colour saree, onion pink colour saree with blue, blue வந்து ப்ளூ கலர் முந்தி, ஜரிகை ஒர்க்கோட குட்டி குட்டி பூ அழகாக இருக்கு பாருங்க. ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு, உள் சுற்று எம்போஸ் டிசைன் வந்துடும். சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி குட்டி குட்டியாக ஜரிகை புட்டா ப்ளஸ் எம்போஸ் டிசைன் வந்துடும். பார்டர் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பக்கம் நல்லா மாங்காய் பூ போட்டு ப்ளைன் வந்துடும். மேல் பக்கம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ப்ளைனாக இருக்கும். சாரீ நல்லா சூப்பராக சாஃப்டாகவே இருக்கும். எல்லாருமே வியர் பண்ணலாம். கிஃப்ட் பர்பஸ் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
வாட்ஸ்அப் குரூப் லிங்க் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கமெண்டில் கொடுத்துருக்கோம். குரூப்பில் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி ஃபோட்டோஸ் வீடியோஸ் போடுவோம். நிறைய ஆஃபர் சாரீஸ் இருக்குது, நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு சாரீ பார்த்தீங்கன்னாக்கா நல்லா டார்க் பிங்க் கலர் சாரீ. முந்தி பார்த்தீங்கன்னாக்கா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள், பொட்டு டிசைன் மாதிரி. பார்டரும் நல்லா கிராண்ட் லுக்கில் இருக்குது காப்பர் ஜரிகையோட. முந்தி ப்ளவுஸு இந்த மாதிரி கலர் நாப்பழ கலர் மாதிரி இருக்குங்க. கான்ட்ராஸ்ட் வந்துடும். உள் சுற்று பார்த்தீங்கன்னா emboss design. Saree full and full பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி குட்டி குட்டி பொட்டு டிசைன் ப்ளஸ் ஜரிகை ஒர்க் வந்துடும். இந்த சாரீ எல்லாருமே வியர் பண்ணலாங்க. இது தாராளமாக எத்தனை வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். நம்மக்கிட்ட ரெடி ஸ்டாக்காக 600 சேலை இருக்குங்க. சிங்கிள் பீஸ் வேணும்னா கூட நாங்கள் உங்களுக்கு கொரியர் போட்டுருவோம் ஆல் ஓவர் இந்தியா. இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. நெக்ஸ்ட்டு சாரீ பார்க்கலாங்க. இது பார்த்திங்கன்னா நல்லா onion pink colour double shade கொடுக்கும் சாரீ. ஏற்கனவே இந்த சாரீஸ் கஸ்டமர்ஸ் நிறைய வாங்கியிருக்கீங்க. வாங்கினவங்க கமெண்டில் சொல்லுங்கள் சாரீ எப்படி இருக்குது அப்படின்றத. அப்போ தான் மற்ற கஸ்டமரும் வந்து நம்பிக்கையாக வாங்குவாங்க. ஒரு ரெக்வஸ்ட்டாக கேட்குறோம். முந்தி ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா டார்க் க்ரீன். க்ரீன் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஜரிகை ஒர்க் வந்துடும். பார்டருமே ஜரிகை ஒர்க்கு, ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு, உள் சுற்று emboss design plus saree full and full இந்த மாதிரி காப்பர் டிசைன், காப்பர் ஜரிகை டிசைன், எம்போஸ் டிசைன் வந்துடும். சாரீ நல்லா சாஃப்டாகவே இருக்குங்க. எல்லாருமே வியர் பண்ணலாம். ஃபங்க்ஷனுக்கு வியர் பண்ணலாம், வச்சு கொடுக்கறதுக்கு எடுக்கலாம். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா நல்லா ப்ளூ கலர் சாரீ. இதுவுமே டபுள் ஷேடு கொடுக்கும் உங்களுக்கு. ப்ளூ வித்து க்ரீன் கலர் முந்தி. இது முந்தி ஜரிகை ஒர்க்கு. சாரீ நல்லா சூப்பராக இருக்குங்க. முந்தி ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டுங்க. கலர் காம்பினேஷனே சூப்பராக இருக்குங்க, அட்டகாசமாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னாக்கா உள் சுற்று சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு இந்த மாதிரி ஒர்க் வந்துடும். பார்டருமே நல்லா ஜரிகை ஒர்க்கோட சூப்பராக டிசைன் பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது. ரெடி ஸ்டாக்காக 600 சேலை இருக்குங்க. உங்களுக்கு எத்தனை சேலை வேணாலும் வாங்கிக்கலாம். சப்போஸ் நீங்கள் சேல்ஸுக்கு எடுக்கிற மாதிரி இருந்தாக்கா மேக்ஸிமம் ஒரு 15 பீஸ்க்கு மேலேயாவது எடுக்கணும். அப்படி எடுக்கிற மாதிரி இருந்தால் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு டீட்டெயில் அனுப்புகிறோம். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.
நெக்ஸ்ட் saree பார்க்கலாங்க. சாண்டல் கலர் saree. இதுவுமே டபுள் ஷேடிங் கொடுக்கும். இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பக்கம் குட்டி பார்டர், ஒரு பக்கம் பெரிய பார்டர் வந்துடும். ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னாக்கா ப்ளூ கலரில், அதாவது கிரே ப்ளூ மாதிரி இருக்குது முந்தி கலர். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா ஜரிகை ஒர்க்கோட வந்துடும், காப்பர் ஜரிகை. பார்டர் பார்த்தீங்கன்னாக்கா பிங்க் காப்பரில் கொடுத்துருக்கோங்க. இந்த பக்கமாக பிங்க் காப்பரு, அழகாக இருக்கும் saree. Blouse contrast, உள் சுத்து, saree full and full உங்களுக்கு இந்த இலை டிசைன் வித்து இந்த பூ டிசைன் ஒன் பை ஒன்னாக வந்துடும். வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குங்க. குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா ஒவ்வொரு சாரியோட ஓப்பன் பிக்கும் நீங்கள் பார்த்துக்கலாம். நாங்கள் போடுவோம். நீங்கள் ஆன்லைன் ரீசெல்லராக இருந்தீங்கனாக்கா கஸ்டமருக்கு போடும்போது உங்கள் ஃப்ரம் அட்ரஸ் போட்டு உங்கள் கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ட்ரெயிட்டாக அனுப்பி விட்டுறலாம். நீங்களே அனுப்புகிற மாதிரி. நாங்கள் பில்லெல்லாம் எதுவும் மென்ஷன் பண்ண மாட்டோம். இந்த saree வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா இந்த pink colour saree. இதுவுமே டிஃப்ரெண்ட்டான டிசைனில் இருக்குங்க. முந்தி பாருங்கள், நல்லா ஹார்ட் போட்டு சூப்பராக லுக்காக கிராண்ட் லுக்கில் இருக்குது. ப்ளவுஸ் பாருங்கள், கான்ட்ராஸ்ட்டு. இது உள் சுத்து. Saree full and full உங்களுக்கு இந்த ஜரிகை ஒர்க் வந்துடும். பார்டருமே நல்லா கிராண்ட் லுக்கில் கொடுத்துருக்கோம். மேக்ஸிமம் இதில் எல்லா சாரியும் ஓப்பன் பண்ணி தாங்க காமிச்சிருக்கோம். நீங்கள் saree order கொடுக்கும்போது உங்களுக்கு ஒரு ஃபோட்டோ அனுப்பிட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் நாங்கள் பார்சலே போடுவோம். மாற்றியெல்லாம் எதுவும் போட மாட்டோம். அதனால் நீங்கள் saree order பண்ணிங்கன்னா உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் ஆர்டர் போடுவோம். இந்த saree வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா நாவப்பழ கலர்லேயே டபுள் ஷேடு. பார்டர் பாருங்க, எல்லாம் சூப்பராக இருக்குது. நம்மக்கிட்ட மேக்ஸிமம் வித்து ப்ளவுஸ் தாங்க எல்லா சாரீஸுமே வரும். இது முந்தி ஜரிகை ஒர்க்கு, காப்பர் ஜரிகை, ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு, உள் சுத்து, saree full and full இந்த இலை டிசைன், பூ டிசைன் ஒன் பை ஒன்னாக ப்ளஸ் எம்போஸ் டிசைன் வந்துடும். Saree நல்லா சாஃப்டாகவே இருக்குங்க. வேணுன்றவங்க ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஜஸ்ட் 600 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். சிங்கிள் பீஸ் வேணும்னா கூட ஆல் ஓவர் இண்டியா கொரியர் போட்டுக்கலாங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க இந்த saree வேணுன்றவங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா எல்லோ கலர் saree, மாம்பழ கலர் saree. மாம்பழ கலர் saree colour காம்பினேஷனே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. க்ரீன் கலரில் முந்தி ப்ளவுஸு. முந்தி பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஜரிகை ஒர்க் வந்துடும். ப்ளவுஸு உள் சுத்து, saree full and full இந்த மாதிரி வந்துடும். எம்போஸ் டிசைன்லாம் பார்க்க அழகாக இருக்குங்க. உங்களுக்கு வீடியோவில் தெரியுதா இல்லையான்னு தெரியல, பார்க்க அழகாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனு, கலருமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா light pink colour, light pink colour with contrast பார்த்தீங்கன்னாக்கா மயில் ஆனந்தா கலர். எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். முந்தி ஜரிகை ஒர்க்கோட, ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட்டு, உள் சுற்றி emboss design. Saree full and full உங்களுக்கு இந்த மாதிரி ஜரிகை ஒர்க்கு ப்ளஸ் எம்போஸ் டிசைன், குட்டி குட்டி பொட்டு டிசைனாக வந்துடும். பார்டருமே லுக்காக சூப்பராக இருக்குது. உங்களுக்கு எந்த சாரீ வேணுமோ ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். ஃபோன் கால் பண்ணாதீங்க, அதிகம் அட்டன் பண்ண முடியல. நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கனாலே நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவோம். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா நல்ல டார்க் நாவப்பழ கலர். இதுலேயே இது பார்த்தீங்கன்னா நல்லா டார்க் நாவப்பழ கலர், எம்போஸ் டிசைன் பாருங்கள். குட்டி குட்டி பாக்ஸோட படிக்கட் மாதிரி அழகாக இருக்குது. ஜரிகை ஒர்க்கும் நல்லா ரவுண்ட் லுக்கில் இருக்குது. பூ டிசைன் அழகாக இருக்குங்க, பார்க்கவே சூப்பராக டக்கராக இருக்குது சாரீ. முந்தி பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி 1 by 1 design வந்துடும். இது பார்த்தீங்கன்னா நல்லா டார்க்கு பிங்க் கலர்ஸ் முந்தி ப்ளவுஸ், உள் சத்து. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு எம்போஸ் டிசைன் ப்ளஸ் ஜரிகை ஒர்க்கு, லைனுக்கு லைன் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துடும். இந்த விலைக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. சாஃப்டாக இருக்கும் சாரீ. ஜஸ்ட் 600 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷனும் இருக்குங்க தமிழ்நாட்டுக்குள்ளே. அந்த கேஷ் ஆன் டெலிவரி பண்ணும்போது மட்டும் நாங்கள் ஏன் ஃபஸ்ட்டே ஒரு 50 ரூபா கொரியர் சார்ஜ் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சாரீக்கு 40 ரூபா தாங்க வரும். இதே நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரி வாங்குற மாதிரி இருந்தாக்கா 100 ரூபா ஆகுங்க. அந்த 100 ரூபாவுமே கொரியர்காரங்க தான் போடுறாங்க. இப்போ கேஷ் ஆன் டெலிவரின்னு வரும், இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. கேஷ் ஆன் டெலிவரின்னு வரும்போது நாங்கள் ஏன் ஃபஸ்ட்டே 50 ரூபா அமௌண்ட் பே பண்ண சொல்கிறோம் அப்படின்னாக்கா, ஒன்று ரெண்டு பேர் வாங்கி, அதாவது சாரீ ஆர்டர் கொடுத்துட்டு கொரியர்காரங்க ஃபோன் பண்ணால் வேண்டான்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அந்த பார்சல் ரிட்டன் வந்துடுது நமக்கு. அந்த 100 ரூபா பார்த்திங்கன்னா நம்ம கையிலேருந்து போடுற மாதிரி இருக்குது. அதுக்காக தான் ஃபஸ்ட்டே ஒரு 50 ரூபா ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கோசரம் நாங்கள் பே பண்ண சொல்கிறோம். ஓகேங்களா? அதாவது கேஷ் ஆன் டெலிவரிக்கு மட்டும். ஆன்லைன் பேமெண்ட்னா ஒரு சாரீக்கு 40 ரூபா வரும். நீங்கள் ரெண்டு மூணுன்னு எடுக்கும்போது ஒரு அதாவது வெயிட் கணக்கு பொறுத்து வரும். இந்த சாரீ பார்த்தீங்கன்னாக்கா நல்லா பாசி பச்சை கலர் சாரீ. இதுவுமே டபுள் ஷேடு கொடுக்கும். எம்போஸ் டிசைன் நல்லா அழகாக உள்ள பொட்டு பொட்டாக ரவுண்ட் பொட்டு பொட்டாக இருக்கும். இது ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம். ஆரஞ்சு கலரில் முந்திங்க, 1 by 1 design வந்துடும். பார்டருக்குமே கிராண்டாக கொடுத்துருக்கோம் டிசைன். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு, இது உள் சுத்து. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு எம்போஸ் டிசைன் வித்து இந்த மாதிரி பூ டிசைன் ஜரிகை ஒர்க்கோட வந்துடும். எந்த சாரீ வேணுமோ ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, வாட்ஸ்அப்புக்கு சென்ட் பண்ணுங்கள். நாங்கள் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவோம்.
இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஜஸ்ட் 600 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா எல்லோ கலர் சாரீ, டிசைன் வேறுங்க. இந்த மாதிரி எம்போஸ் டிசைன் வந்துடும். ஜரிகை ஒர்க்குமே பூ பூவாக டிசைன் வந்துடும். ஜரிகை ஒர்க்குமே பூ டிசைனோட வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னாக்கா கான்ட்ராஸ்ட்டு பிங்க் கலரில் ஜரிகை ஒர்க்கோட வந்துடும். நல்ல சூப்பரான காம்பினேஷனுங்க. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னாக்கா கான்ட்ராஸ்ட்டு. இது உள் சுத்துங்க. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எம்போஸ் டிசைன் ப்ளஸ் இந்த ஜரிகை ஒர்க்கு பார்க்கவே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. காப்பர் ஜரிகையோட கிராண்ட் லுக்கில் இருக்குமே. எல்லா சாரியுமே கிராண்ட் லுக்கில் இருக்குங்க. எந்த சாரீ வேணுமோ ஜஸ்ட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நாங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவோம் வாட்ஸ்அப்புக்கு சென்ட் பண்ணிங்கன்னா. நிறைய பேர் சாரீ வாங்கிட்டு கமெண்ட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் பரவாயில்லையா இருக்கும். ஏன்னா நான் நெக்ஸ்ட்டு கஸ்டமர்லாம் கொஞ்சம் வாங்குறதுக்கு கொஞ்சம் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சாரீ எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்டில் போட்டு விடுங்க. இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஓகேங்க, நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.